வளர்ந்து வரக்கூடிய அதிகமான இளைஞர்கள் தொகை கொண்ட இந்தியா போன்ற நாடுகளில், தமிழகம் போன்ற நாடுகளில் தொடர் வேலை இழப்பு, ஏன் தகுதியற்ற வேலைகள், ஏன் வேலை சுரண்டல்கள் ஈடுபடக்கூடிய இந்த இளைஞர்களை நாம் எவ்வாறு அவர்களை காக்கவிருக்கிறோம்? இதற்கு அரசு நடவடிக்கை என்ன? அரசு பள்ளிகளிலும் சரி, அந்த அரசு சாராத பள்ளிகளிலும் சரி பயின்றிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, மிக குறிப்பாக குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அவற்றை களைவதற்கு இந்த அரசாங்கத்தின் மூலமாக என்ன நடவடிக்கை எடுக்க இருக்கிறார் என தொடர்ந்து இந்த மாநிலம் சார்ந்த பிரச்சனைகள் மாத்திரமல்ல, மாவட்டம் சார்ந்த, ஏன் தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரை, ஏன் தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், கயத்தார், சேலம், திருப்பூர், தேனி, வேலூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் நேரடியாக இளைஞர்களை சந்தித்து அவருடைய கனவுகளை, கோரிக்கைகளை உங்களுக்கு மாவட்ட வாரியாக உங்களுக்கு பட்டியலிட்டு இந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இளைஞர்களை இந்த தேர்தல் சமயத்தில் நீங்கள் எதிர்கொள்ளிக்க வேண்டும். அரசியல் கட்சிகளுடைய காதுகளில் இவைகள் போய் சேர்வதற்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும். அவர்கள் இது வெறுமனே பேசு பொருளாக, இங்கே அரங்கத்தில் பேசப்படக்கூடிய பொருளாக மாத்திரம் இல்லாமல் சட்டமன்றம் வரை இவர்களுடைய கோரிக்கைகள் எதிரொலிப்பதற்கு உங்களுடைய பெரும் உதவியை எதிர்பார்த்தவராக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம் என்று சொல்லி இந்த அவையில் நான் நிறைவு செய்கிறேன்.
சார்ந்ததா ஏன்னா தொழில்நுட்பம் சார்ந்த.
இதுவரை எப்படி இருக்கிறதுனா வேலை வாய்ப்பு விகிதாச்சாரம் உங்களுக்கு தெரியும். தேசிய அளவை விட இந்திய தமிழகம் முன்னிருந்தாலும் சரி, 5% 15 முதல் 25 வயது உடைய இளைஞர்களுக்கு 5% வருடா வருடம் வேலை இழப்பு ஏற்படுகிறது. வெறுமன மதிப்பெண் அடிப்படையிலான கல்வி மாத்திரம் இதற்கு போதாது, திறன் அடிப்படையிலான கல்வி தேவைப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளூர் தொழில் வாய்ப்புகளை முன்னிலைப்படுத்தக்கூடிய எல்லாமே தொழில்நுட்பத்தின் மூலமாக, ஐடி செக்டாரின் மூலமாகவே நிறைவுபடுத்த முடியும்னு அரசு நம்புவதை நாங்கள் வன்மையாக என்னது ஆட்சேபிக்கிறோம். மாறாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள தொழில் வாய்ப்புகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு யூத் ரிசோர்ஸ் சென்டர்ஸ் ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் அந்த மாவட்டத்திலேயே பணிபுரிவதற்கான வேலை வாய்ப்பு வசதிகளை அரசாங்கம் என்னது முன்னின்று நடத்த வேண்டும் என நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் தேர்தல் போட்டியிட போட அந்த வேட்பாளர்களுக்கு, அந்த அரசியல் கட்சிகளுக்கு இளைஞர்களுடைய மனநலன் தெரிய வேண்டும். எப்பொழுதும் பெண்களை முன்னிலைப்படுத்தி நிறைய திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. இளைஞர்களை குறித்து யாரும் பேசுவதில்லை. அவர்களை வெறுமனே சுரண்டலுக்கான ஒரு இடமாகவே என்னது மக்கள் பார்ப்பதை தான் நாங்கள் வன்மையாக ஆட்சேபத்திற்கு கொள்வோம்.
போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் சர்வே அப்படியே எடுக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அது நிறைஞ்சு வெளியே வந்துருச்சு. வெளியில எல்லாருக்கும் தெரியுது. ஆமா என் பக்கத்து வீட்டுல, ஆமா என் மேல் வீட்டுல, ஆமா பஸ்ஸுல, ஆமா ட்ரெயின்லன்னு சொல்லி பெரிய ஆய்வறிக்கைகள் தேவையில்லை. நம்ம நடந்து சென்றாலே எடுக்கலாம். அதுல மெயினா வந்து ரொம்ப பேசப்படுறது இந்த பிரச்சனை அதிகமா இருக்குன்னு சொல்றது வந்து கோயம்புத்தூர் பகுதியை நாங்க பாக்குறோம். எங்கள்கிட்ட சொல்லப்படுது, நாங்க போதைகள் பிரச்சாரம் பண்றோம்ல தம்பி, இந்த மாதிரி எங்க ஏரியாலாம் ரொம்ப அதிகமா இருக்குப்பா அப்படின்னு சொல்ற பகுதி வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை வந்து நம்ம பாக்குறோம். சேலம்லயும் இருக்கு, நான் சேலத்துக்காரன் தான், சேலத்துலயும் இருக்குது. ஆனா இப்ப ரொம்ப அதிகமா இருக்கிறத நம்ம கோயம்புத்தூரை வந்து சாலிடாரிட்டி பாக்குது.